Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்பது பதினாறாவது வசனம். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே கர்த்தர் எனக்கு தஞ்சமாயிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கங்களை ஒருவேளை நாம் சந்தித்து கொண்டிருக்கலாம். பாருங்களேன், அநேக பேருடைய வாழ்க்கையில் சில நெருக்கங்களை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை வேலையை எடுத்து எடுத்துக்கொண்டாலும் அல்லது அவருடைய வாழ்க்கையில் பல நெருக்கங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வசனம் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு உண்டான நெருக்கத்தின் நேரத்திலே நீர் எனக்கு தஞ்சமாக இருந்தீர், உயர்ந்த அடைக்கலமாய் இருந்தீர். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை நான் கிறிஸ்துவுக்குள் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நெருக்கத்திலே இருப்பது தேவ சித்தம் அல்ல. அந்த நெருக்கத்திலிருந்து தேவன் நமக்கு ஒரு அடைக்கலத்தை வைத்திருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் உயர்ந்த அடைக்கலமானவர். அவரிடத்தில் தஞ்சம் புகுகிற, அவரிடத்தில் தஞ்ச கொள்ளுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நான் விசுவாசிக்கிறேன், அவர்களை உயர்த்தி வைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வசனத்தில் ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். அப்போ இந்த நெருக்கத்தின் சூழ்நிலையில் கூட நான் எதை பாடுகிறேன் என்றால் அவருடைய வல்லமையை பாடுகிறேன். காலையில் அவருடைய கிருபையை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்துகிறேன். ஒருவேளை சில சூழ்நிலைகள் உங்களை நெருக்கலாம். சில பேருடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நெருக்கத்தில் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்று செய்ய வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும், அவருடைய வல்லமையை பாட வேண்டும். நான் விசுவாசிக்கிற முடிவில் நீங்கள் சாட்சி சொல்லுவீங்க. என்ன சொல்லுவீங்க தெரியுமா? அவர் எனக்கு தஞ்சமாக இருந்தார், அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் என்னை கொண்டு போய் விட்டார். இந்த நாளிலே எந்த நெருக்கமாக இருந்தாலும் நாம் ஆராதிக்கிற தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நிச்சயமாய் நடத்துவார். உங்கள் நெருக்கத்தை அவர் இப்பொழுதே மாற்றி உங்களை கர்த்தர் செழிப்பான இடத்துல, சமாதானம் உள்ள இடத்துல உங்களை நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.